முறை பொண்ணும் முறை பையனும் மன வாழ்க்கையில் சுவாரஸ்யமும் சிக்கல்களும்.
எங்க மாமா பையனை நான் ஒரு பத்து வருஷமா லவ் பண்ணோம். ஆனா ரெண்டு வீட்லயுமே ஒத்துக்கல. அப்புறம் எனக்கு வேற இடத்துல மேரேஜ் பண்ண ஏற்பாடு பண்ணிட்டாங்க. கல்யாணத்துல ஒரு சிக்கலாகி அந்த கல்யாணம் நின்னுச்சு. விடிஞ்சா முகூர்த்தம், என்ன பண்றதுன்னு தெரியல. அப்பாவை போய் கேட்டாரு, என்னப்பா நீ பண்ணிக்கிறியா அப்படின்னு. நான் பண்ணிக்கிறேன் மாமா அப்படின்னு. ஒரே நைட்ல மாப்பிள்ளை மாறிடுச்சு.
எப்படி நீங்க இந்த கல்யாணத்துக்கு சரின்னு நீங்க ஒத்துக்கிறீங்க?
லவ் தான் சார்.
உங்களுக்கு எப்போ இந்த லவ் மலர்ந்துச்சு?
அது நைன்த் படிச்சுட்டு இருந்தது. அவங்க வீட்டுல வந்து நிறைய முறை பையன் எல்லாம் இருக்காங்க, யாரும் கொத்திட்டு போயிடக்கூடாதுல்ல, அதனால முன்னாடி நம்ம துண்டை போட்டு வச்சிடணும் அப்படின்னு சொல்லி போட்டது.
தாய் மாமா கல்யாணம் பண்ணதை பத்தி உங்க ஒப்பீனியன் என்ன?
அம்மா சார், இன்னொரு அம்மா.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த உண்மையிலேயே இந்த உறவுல இந்த டாபிக்கை சூஸ் பண்ணல எங்களுக்கு ரொம்ப நெகிழ்ச்சியான ஒரு
ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். உங்கள் அனுஜ் டைல்ஸ் மற்றும் பிசுபிசுப்பில்லாத சன்லேண்ட் ரிஃபைன் சன்ஃபிளவர் ஆயில் வழங்கும் தமிழா தமிழா. Co-powered by Presta women's wears. அனைத்திலும் பெஸ்டா Presta women's wear. Special partner Annammal Institute of Hotel Management. Co presented by Doctor M G R Educational Research Institute University, Maduravoyal, Chennai. ஞாயிறு மதியம் பன்னிரண்டு முப்பதுக்கு.